ஜேர்மனியில் வசிக்கும் இலங்கை பெண் ஒருவர் தனது தாயை தேடி மீண்டும் இலங்கைக்கு வந்துள்ளதாக தெரிய வருகின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதி காலை ஏழு முப்பது மணியளவில் கொழும்பு காசல் வைத்தியசாலையில் பிறந்ததாகவும் இதன் பின்னர் தான் ஜேர்மனி தம்பதியினருக்கு தத்து கொடுக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தனது பிறப்பு சான்றிதழில் உள்ள இலங்கை பெயர் வாசனா மல்காந்தி எனவும் மூன்று மாத குழந்தையாக இருந்தபோது தன்னை பெற்றோர் ஜெர்மனிய தம்பதியினரிடம் தத்து கொடுத்துள்ளதாகவும் கூறியுள்ளார். மேலும் தனது பிறப்பு சான்றிதழின்படி தாய் கம்பஹா மாவட்டத்தில் வசிப்பதாகவும் கண்டியில் பிறந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தந்தை மொரத்துட்டுவ பிரதேசத்தை சேர்ந்த நபர் எனவும் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட டிஎன்ஏ பரிசோதனையின் பின்னர் அவர் தந்தை இல்லை எனவும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் அவர் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளார். இலங்கையில் பல நகரங்களில் தனது தாயை தேடி வருவதாகவும் வானொலி, தொலைக்காட்சி மற்றும் செய்தித்தாள்களில் தகவல் வெளியிட்டும் அவரை பற்றிய எந்த தகவலும் கிடைக்கப்பெறவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். பதினான்கு வருடங்களாக தாயை தேடி வருவதாகவும் தான் ஒவ்வொரு முறையும் இலங்கை வரும்போதும் தனது தாயார் இருப்பார் என்ற நம்பிக்கையில் வைத்தியசாலைக்கு செல்வதை மறப்பதில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அம்மாவை ஒருமுறை பார்க்க வேண்டும் என்ற ஆசை உள்ளதாகவும் தன்னை பெற்றதாயின் குறையை உணர்ந்து அவரை ஒருமுறை சந்திக்க விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளார். இருப்பினும் பலர் தனது தாயென கூறி முன்வருவதால் டிஎன்ஏ பரிசோதனை செய்து உறுதிப்படுத்த முயற்சி எடுப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.